فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم واقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا. إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم أو جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியில் அறிவை இழப்பதற்கா ஆன்மீகம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டுள்ளது என்பதை ஒவ்வொரு சிறு குழந்தைக்கும் தெரியும். இப்போ நாட்டில் சாமியார்கள் என்ற பெயரில், ஆன்மீகவாதிகள் என்ற பெயரில் நாட்டு மக்களை ஒரு பெரிய கூட்டம் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆன்மீகத்தின் பெயரால் நீங்கள் அறிவிழந்து போகலாமா? ஆன்மீகம் என்றால் என்ன? எந்த மாதிரியான ஆன்மீகம் நம்மை பக்குவப்படுத்தும்? இந்த உலகத்தில் நம்மை சீராக எந்த மாதிரியான ஆன்மீகம் வழிநடத்தும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இப்போது சில சாமியார்கள் சமீப காலமாக பாலியல் பிரச்சனைகளை சிக்கி அசிங்கப்பட்ட பிறகு இப்பதான் மாட்டிக்கொண்டார்கள் என்ற அளவுக்கு ஒரு பிரச்சாரம் நடக்கிறது. இவர்கள் இந்த பாலியல்ல சிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அப்பழுக்கட்ட பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தது போல சித்தரிக்கிறார்கள். இந்த பாலியல்ல சிக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் ஒழுங்கா, மனிதர்களை ஏமாற்றி கொண்டிருந்தார்களே, பணம் பறித்து கொண்டிருந்தார்களே, அப்பாவி மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவர்களுக்கு தவறான வழிகாட்டி கொண்டிருந்தார்களே, அப்பவெல்லாம் இந்த ஆன்மீகம் வந்து சந்தி சிரிக்கல. இந்த லேடிஸ் மேட்டர்ல மாட்டினவுன்னு தான் இது ஒண்ணுதான் தப்பு மாதிரி கொண்டு போறாங்க. ஆனால் அடிப்படை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த ஆன்மீக ஃப்ராடு பேர் வழியில் அத்தனை பேருமே நூறு சதவீதம் பித்தலாட்டக்காரர்கள். ஆனா நம்முடைய சுபாவம், மனிதர்களுடைய இயல்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கொலை வேண்டாலும் செஞ்சுட்டு போ, அது பிரச்சனை இல்லை, கொல்ல வேண்டாலும் அடிச்சுட்டு போ, நீ ஆன்மீக குருவாக இருக்கலாம், இந்த பொம்பளை மேற்று மட்டும் மாட்டிடாத, அந்த ஒரு தப்பு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறானே தவிர ஆன்மீகவாதியா இருக்கிறவன் எல்லா வகையிலையும் கரெக்டா இருக்கணுங்கிற ஒரு மனப்பான்மையாவது இந்த மக்களுக்கு இருக்கிறதா? இல்லை. எந்த தப்பு செஞ்சாலும் கண்டுகொள்வதே கிடையாது. அவ்வளவு அராஜகம் இந்த ஆன்மீகத்தின் பெயரால் உலகத்தில் நம்ம நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த பெண் விஷயத்துல மாட்டின காரணத்துக்காகத்தான் இந்த ஆன்மீகத்தை பேசுறோம்னு நீங்க புரிந்து கொள்ளக்கூடாது. ஆன்மீகத்தின் பெயர்ல எந்த வகையிலையும் யாரும் ஏமாற்றப்படக்கூடாது. அதுதான் அடிப்படையான விஷயமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த ஆன்மீகத்தின் பெயரால் ஏமாற்றப்படக்கூடாது என்று சொன்னால் ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா மெஞ்ஞானம்னு சொல்லுவாங்க. மெய்யான ஞானம், உண்மையான ஞானத்தை அறிவதுதான் ஆன்மீகம். மெய்யான ஞானம்னா என்ன? எப்பொருள் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த ஒரு விஷயத்தை யார் வாயிலிருந்து நீங்க கேட்டாலும் சரிதான், அதுல உள்ள மெய்ப்பொருள் என்னன்னு அறிந்து கொள்வதற்கு பெயர் தான் அறிவு. அப்ப நீங்க இந்த சாமியார்கள் பிரச்சனைகள், ஆன்மீக குருநாதர்களுடைய பிரச்சனையில, கடவுளின் அவதாரங்கள் என்று வேடம் போடக்கூடியவர்களுடைய பிரச்சனையில நமக்கு மெய்யறிவு இருக்கிறதா? மெய்யறிவுண்டா என்ன? மனிதனுக்கு இறைவன் ஆறு அறிவு தந்திருக்கிறான். மெய்யறிவுன்னா என்னன்னு சொன்னா, உங்களுக்கு பார்க்கிறதுக்கு ஒரு அறிவு கண்ணை தந்திருக்கிறான், கேட்பதற்கு காதுங்கிற ஒரு அறிவை இறைவன் தந்திருக்கிறான். அதே மாதிரி முகர்ந்து பார்த்து வாசனைகளை கண்டுபிடிப்பதற்காக உங்களுக்கு மூக்குங்கிற அந்த ஒரு அறிவையும் அதன் மூலமாக ஒரு அறிவை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒரு பொருளுடைய சுவையை கண்டறிவதற்காக நாக்கு மூலமாக ருசித்தறியக்கூடிய ஒரு அறிவையும் இறைவன் தந்திருக்கிறான். உங்களுடைய மேனியிலே ஒரு பொருள் படும் பொழுது அதை உணரக்கூடிய ஸ்பரிசத்தின் மூலமாக உணரக்கூடிய ஒரு அறிவையும் தந்திருக்கிறான். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து அறிவோடு சேர்த்து சிந்திக்கிற அறிவையும் இறைவன் தந்திருக்கிறான். மொத்த அறிவு ஆறு. அறிவுன்னு சொன்னா என்னன்னு கேட்டா, ஒண்ணு கண்ணுக்கு தெரிகிறது நம்பு, காதுக்கு விளங்குறத நம்பு, அதை நாக்குல நக்கி பார்த்து இனிப்பு புளிப்புன்னு சொல்லு, இதெல்லாம் அறிவு. இப்ப கண்ணால பார்க்குறோம், இது பச்சை, இது சிவப்புங்கிறோம், இவன் வெள்ளை, இவன் கருப்புங்கிறோம், இது ஆம்பளை, இது பொம்பளைங்கிறோம், இது அம்மா, இது பொண்டாட்டிங்கிறோம். இப்படி கண்ணை கண்ணால் பார்த்து விட்டு ஒரு பொருளை முடிவு செஞ்சால் அது சரி. ஏன்னா கண்ணு நமக்கு சொல்லுகிறது. கண் வந்து ஒரு செய்தியை அறிந்து கொள்வதற்குரிய ஒரு ஊடகமாக நம்ம இடத்துல இருக்கிறது. அதே மாதிரி காதுல ஒரு பேச்சு கேட்கறது, ஒருத்தன் பாராட்டுற மாதிரி ஒரு காதுல ஒரு சொல்லு விழுந்தால் அப்படி நமக்கு சந்தோஷம் வருகிறது. நம்மளை திட்டுற மாதிரி ஒரு காதுல வந்து விழுந்தா நம்ம கவலையோ கோபமோ வருகிறது. அப்ப இது கேட்டு, காதால கேட்டு என்ன செய்யறோம், ஒரு விஷயத்தை அறிந்து கொள்கிறோம். அல்லது என்ன செய்யறோம், ஒரு பொருளுடைய ருசியை வழங்கி கொள்வதாக இருந்தா நாக்கில் வச்சு பார்த்து இன்னைக்கு இது கசக்குது புளிக்குது ஏதோ ஒரு சுவையை வழங்கி கொள்கிறோம். இப்படி ஐந்து புலன்களை, ஒரு எறும்பு கடிக்குது பார்க்காமலே சொல்லிவிடலாம். முதுகுல எறும்பு கடிச்சுன்னு சொன்னா அந்த எறும்பு முதுகுல ஊறும்ல, அந்த ஊறுவதை வைத்தே நமக்கு என்ன கண்டுபிடிச்சிடலாம், என்னமோ ஒண்ணு முதுகுல ஓடிக்கொண்டிருக்கிறது கண்டுபிடிச்சிடுறோம். அப்ப இது பாடி முழுசுமே இருக்கிறது. இந்த தொட்டறிவு என்பது முழு உடல்லையும் இருக்கிறது. அப்ப இந்த ஐந்து புலன்கள்ல எது தெரியுதோ அதை ஏற்றுக்கொள்வதும், மூளைக்கு எது எட்டுகிறதோ அதை ஏற்றுக்கொள்வதும் அறிவு. அறிவுன்னு என்ன விளங்கிக்கிறேன்னு, கண்ணுல படா கண்ணு கண்ணுடைய எல்லைக்கு இல்லாத ஒன்றை ஒருத்தன் எனக்கு தெரியுதுன்னு சொல்வானையானால் அது அறிவு இல்லாத அறியாமை, அது மடமை அப்படின்னு விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப நம்முடைய ஐந்து புலன்கள்லையும் ஆறாவது அறிவுக்கு அப்பாற்பட்டு ஏழாவது அறிவுங்கிறதுல தான் இந்த ஃப்ராடு ஆரம்பமாகிறது. ஃப்ராடு என்ன எங்க ஆரம்பமாகிறது? இந்த சாமியாருங்கிறாங்கள, ஞான குருநாதர்கள் சொல்றானே, கடவுள் அவதாரம்ங்கிறான, அவனை பத்தி நம்முடைய அபிப்பிராயம் என்னவா இருக்கிறது என்று கேட்டால் அவனுக்கு ஏழாவது அறிவு ஒன்று இருக்கிறது. அதாவது கண்ணால் பார்க்க முடியாதையும் அவர் அறிவார், காதால் கேட்க முடியாதையும் அவர் அறிவார், நாக்கால் சுவைக்க முடியாதையும் அவர் அறிவாரே, மூக்கால் நுகர முடியாதையும் அவர் அறிவாரே, உடம்பால் தொட்டு பார்க்காத ஒன்றையும் அவர் அறிவாரே, யாருடைய மூளைக்கும் எட்டாத விஷயத்தையும் அவர் அறிவாரே. இந்த ஆறுக்கு அப்பாற்பட்டு அவருக்கு கூடுதலான ஒரு சக்தி ஏழாவது அறிவு ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறான் பாருங்க. அங்கதான் மனுஷன் வந்து அறியாமையில விழுந்துறான். ஏழாவது அறிவுன்னு ஒண்ணு இருக்குதா? அது ஏழாவது அறிவு எப்படி சொல்றேன்? உதாரணமாக எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீ பணக்காரனா போயிருவ அப்படின்னு ஒருத்தன் உங்கள்ட்ட சொல்றான். ஒரு சாமியார் என்ன செய்யறான், ஆசி வழங்குறான். பத்து வருஷத்துக்கு பிறகு உங்க புள்ள பிறக்கும் அப்படின்னு சொல்றான். இந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு மனுஷனுக்கு பணம் கிடைக்கும் என்பது கண்ணால பார்த்து சொல்ற ஒரு அறிவா? கண்ணால பார்த்துட்டு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு புள்ள சொல்ல முடியுமா? அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒருத்தன் பணக்காரன் ஆவான் என்பதை கண்ணாலும் அறிய முடியாது, காதாலும் அறிய முடியாது, நாக்கை நீட்டி பார்த்து அறிய முடியாது, மூக்கை நீட்டி பார்த்து அறிய முடியாது, தொட்டு பார்த்து அறிய முடியாது, சிந்திச்சு பார்த்தா அறிய முடியுமா? இது ஐடியா பண்ணி ஆ பணக்காரன் ஆயிடுவ சொல்ல முடியுமா? ஒருத்தன் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன ஆவான் என்பதை ஐந்து புலனாலையும் சொல்ல இயலாது, ஆறாவது இறைவன் தந்திருக்கிற சிறப்பு தகுதி பகுத்தறிவு இருக்கிறத அதனாலும் சொல்ல முடியாது. ஆனா இவன் சொல்றான். யார் சொல்றான்? இந்த சாமியாருங்கிறவன், மக்களை ஏமாத்தி கொண்டு கடவுள் அவதாரம் நடமாடக்கூடியவன், தனக்கு மற்ற யாருக்கும் இல்லாத பிரத்யேகமான மெஞ்ச ஞானக்கண் எங்களுக்கு இருக்கிறது, நீங்க எல்லாம் ஊனக்கண் வச்சிருக்கிறீங்க, நம்ம கண்ணு என்ன கண்ணா? ஊனக்கண்ணு, எங்களுக்கு ஞானக்கண்ணு. ஞானக்கண்ணு என்ன செய்யும்? அது அந்த கண்ணு பத்து வருஷத்துக்கு பிந்தி உள்ளதை பார்க்கும், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி உள்ளதையும் பார்க்கும், இந்த செவத்துக்கு அப்பால் உள்ளதையும் பார்க்கும், பூமிக்கு கீழே உள்ளதையும் பார்க்கும். அந்த மாதிரியான ஒரு ஞானக்கண் யாருக்கு இருக்கிறது? இந்த மகான்களுக்கு, சில மனிதர்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறான் பாருங்க. அங்கதான் பெரிய மிஸ்டேக் பண்ணுகிறான். நீங்க எடுத்து பாருங்க, இந்த சாமியார்களுடைய எல்லா பாதி டாபிக் என்னவா இருக்கும்னு கேட்டா, இந்த ஏழாவது அறிவு ஞானக்கண் சொல்றாங்களே, இந்த ஞானக்கண் மேட்டரா தான் இருக்கும். உதாரணமா என்ன செய்வான்? அருள் வாக்குன்னு சொல்லுவான், ஜோசியம்னு சொல்லுவான், ஜாதகம்னு சொல்லுவான். ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு இது ராசி கல்லுமா, இந்த கல்லை நீ வந்து மோதிரமா செஞ்சு போட்டுக்கிட்டேன்னு சொன்னா நீ பச்சை கல்லை போடு, நீ பச்சை கலர் கல்லு போடு, நீ ஊதா கலர் கல்லை போடு, நீ வந்து மஞ்சள் கலர் கல்லை போடு, அப்படி போட்டா நீ ஆகான் இருப்ப ஓகோன் இருப்ப அப்படின்னு சொல்லுவான். அல்லது என்ன செய்வான்? உன் பேர் என்ன, ராமசாமியா? ஆர்ஏ எம்ஏ எஸ்ஏ ஒன்று வருதா, ஆர் டபுள் ஏ போட்டுக்க, ராமசாமி தானே, ஒரு ஏ போடாதப்பா, நம்பர் சரியா வரமாட்டேங்குது, டேலி ஆக மாட்டேங்குது, ரெண்டு ஏ போட்டுக்க, நீ நீ நல்லபடி ஆயிருவ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பெயர்களை மாத்துன்னு சொல்றான். இல்லைன்னா ஒரு தாயத்தை போட்டு இதை இடுப்புல கட்டிக்க, தாயத்தை போட்டு கட்டிக்க நல்லா இருந்துருவ. இது எல்லாம் எதுக்கு சொந்தம் கொண்டாடுறான்னு கேட்டா, இவனுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ஞானம் இருக்குன்னு சொந்தம் கொண்டாடுறான். நான் கேட்கிறேன், அது ஒரு மரகத ஒரு கல் இருக்கு, மோதிரத்தில் போடக்கூடிய ஒரு கல் இருக்கிறது. இந்த கல்லுல என்னமாவது இருக்கிற உங்க கண்ணுக்கு தெரியுதா? அந்த கலர் தான் தெரிகிறது. அதுல அடிக்கக்கூடிய டால் மினுமினுப்பு வேணா தெரியும். அந்த கல்லுக்குள்ள உங்களை பணக்காரனாக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு கண்ணால தெரியுதா? காதுல வச்சு பார்த்தா பணக்காரன் ஆயிரம்னு சொல்லுதா ஏதாவது? நக்கி பார்த்தோன்னே ஆ பணக்கார டேஸ்ட் இருக்குன்னு அப்படி ஏதாவது இருக்குதா? அப்ப நீ இந்த கல்லை பார்த்தீங்கன்னா அது ஒரு கல்லு, அது ஒரு கண்ணாடி கல்லு. இந்த கல்லுல வந்து ஐந்து புலனை கொண்டு பார்த்தால் என்ன இருக்கு? அது ஒரு கல்லுங்கிறது தான் இருக்கே தவிர அதுக்குள்ள உனக்கு செல்வம் தர்றதுங்கிற ஆற்றல் இருக்குதா? இல்ல. அப்ப ஆறாவது அறிவை கொண்டா சிந்திச்சு பார்த்து இந்த கல் இருக்கிறதே, இதுல ஆறாவது அறிவை சிந்திச்சு பார்க்கும் பொழுது இதுல பணக்கார ஆனாக்கிற சக்தி இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்குதா? ஒண்ணும் கிடையாது. பகுத்தறிவை கொண்டு சிந்திச்சாலும் அது கல்லு தான். அது பகுத்தறிவை கொண்டு சிந்திச்சாலும் அது கல்லு தான். ஐந்து புலன்களை கொண்டு பார்த்தாலும் அது கல்லு தான். ஒருத்தன் சொல்றான் இதுல என்னமோ இருக்குங்கிறான்.
உண்மை இல்லை. ஆனா உங்க கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கு தெரியல. எந்த மெடிக்கல் டெஸ்ட்ல போய் கொடுத்தாலும், எந்த கெமிக்கல் டெஸ்ட் கொடுத்தாலும், பவுடர் ஆக்கி சோதிச்சு பார்த்தாலும் அதுல ஒண்ணுமே இல்லை. எல்லா கண்ணாடியிலும் என்ன இருக்குமோ அந்த கல் இருக்குமோ அதுதான் அதனுடைய மூலக்கூறுகள் இருக்குமே தவிர அதுல வந்து உனக்கு பணக்காரனாக்கக்கூடியது ஏதாவது கண்டுபிடிக்க இயலுமா? அதை உடைச்சு பவுடர் ஆக்கி சோதனை கூடத்துல கொடுத்து ஆமா இந்த பவுடருக்குள்ள மனிதனை பணக்காரனாக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவானா எவனாச்சு? எந்த விஞ்ஞானமும் சொல்ல மாட்டான். ஒரு லாஜிக்காவது இருக்கணும். ஆறாவது அறிவுல உள்ளது ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் ஒன்று தர்க்கவாதம் இருக்க வேண்டும். இல்லைன்னா என்ன இருக்குன்னு அது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கத்தக்க அளவுக்கு அதில் அதை காட்டணும். அப்படி ஒரு மாத்திரையை தர்றான், ஒரு பவுடர் மாதிரி தான் இருக்கிறது, இதுல வந்து நோய் குணமாக நம்புறோம். இதுல பகுத்தறிவுக்கு உங்களுக்கு தெரியாட்டாலும் சோதிச்சா தெரியும்ல. அதை ஒரு கெமிக்க கெமிஸ்ட்ரியில கொடுத்து அவரை கொடுத்து இதை சோதிச்சு பாருன்னு சொன்னா இதுல இன்னென்ன சேர்ந்துருக்குது, இது இன்னென்ன விளைவை செய்யும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு அறிவியல் பூர்வமான ரிப்போர்ட் இருக்கிறது. அப்ப அந்த பகுத்தறிவுக்கு ஆறாவது அறிவுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மாத்திரையில் இருக்கக்கூடியதை நீங்கள் சோதனை கூடத்துல கொடுத்து கண்டுபிடிச்சிக்கிறீங்க. இந்த மோதிரக்கல்ல என்னத்தை கண்டுபிடிச்சிங்க? ஒன்னையும் கண்டுபிடிக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கிறுக்கன் சொல்றான். என்ன சொன்னான்? அவன் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி இந்த கல்லை நீ போடுங்கிறான். சாதாரணமாக போடுற கல்லை விட அவன் தேர்ந்தெடுத்து தர்றான், அது காசு கூட. அந்த கல் வந்து இருபத்தஞ்சு ரூபா கல்லு தான். ஆனா அவர் உங்களுக்கு ராசியெல்லாம் பார்த்து, உங்க பேரையெல்லாம் பார்த்து, உங்க ஜாதகத்தை எல்லாம் பார்த்து, உங்களுடைய கிரகங்களை எல்லாம் பார்த்துட்டு நீ வந்து இந்த கலர் போடுன்னு தேர்ந்தெடுத்து தர்றாருல, அதுக்கு ஆயிரம் ரூபா. கல்லுக்கு இருபத்தஞ்சு ரூபா. இதை கண்டுபிடிச்சு தர்றாரு பாருங்க, அதுக்காக இருபத்தி ஆயிரம் ரூபா சேர்த்து வாங்கிடுவார். ராசிக்கல் சிபாரிசு பண்ணக்கூடியவனை பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? இவங்க வந்து இந்த ஆறு அறிவுக்கு வெளியே நின்று கொண்டு சில விஷயங்கள் இருப்பதாக நம்மளை என்ன செய்யறான், நம்ப வச்சு சொல்றான். தாயத்து போடுங்கிறான். டிவியை திறந்தா என்ன செய்யறான்? அஞ்ச பஞ்சமுக அனுமானுங்கிறான், அந்த ருத்துராட்ச கொட்டைங்கிறான், இதை போட்டுக்க கார் ஆக்சிடென்ட் வராதுங்கிறான், இதை போட்டா கவலையே போயிருங்கிறான். அட கொண்டு வாடா டெஸ்ட் பண்ண, என்னடா இருக்கு அதுல? அதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அது கல்லால செஞ்சா கல்லு தான் அதுல இருக்கிறது, செம்பால செஞ்சா செம்பு தான் இருக்கிறது, அதை வெள்ளியில செஞ்சா வெள்ளி தான் இருக்கிறது, பித்தளையில செஞ்சா பித்தளை தான் இருக்கிறது. இவன் சொல்லக்கூடிய விஷயம் அதுக்குள்ள இருக்குதா? இவன் அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்றானோ அந்த தாயத்துல, தட்டுல, தகடுல, அந்த எந்திரத்துல, அந்த மந்திரத்துல என்ன இருக்குன்னு சொல்றானோ அது வந்து ஐந்து அறிவுக்கோ ஆறாவது அறிவுக்கோ ஒரு விஷயம் அதுல இருக்குதா? இல்லை. அதே மாதிரி ஜோசியம் சொல்றான், போய் கையை காட்டு. கையை காட்டினா கோடு தான் இருக்கிறது. கையை காட்டினா என்ன இருக்குது? கையில கோடு கோடா இருக்கிறது. இப்படி பிடிச்சி பார்த்துவிட்டு உனக்கு நாலு புள்ள பிறக்குங்கிறான். கணிச்சான உனக்கு ஒன்று அஞ்சு வருஷத்துல கல்யாணம் ஆகுங்கிறான். நீ பத்து வருஷத்துல நீ தான் ஜனாதிபதி ஆயிருவேங்கிறான். அப்ப இந்த கோர்ட்ல வந்து இது என்ன தெரியுது? கோடு தான் எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரிகிறது, உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியுது, கோடு கோடு தான் தெரிகிறது. கோடு உனக்கு ஏழு கோடு இருக்குன்னு சொன்னா ஒத்துக்குருவோம். என் கையை பார்த்து என்ன செய்யறான் ஒருத்தன், உங்க கையில பன்னெண்டு கோடு இருக்கு, ஆமாடா போடா, இது அறிவு. இருக்கு இருக்கு இருக்கிற சொல்றான்ல. இந்த கோட்டுல இதுல வந்து புள்ள எங்க இருக்குது?
இந்த கோர்ட்டுல புள்ள எப்படி தெரியுங்கிறேன், இந்த கோர்ட்டுல செல்வம் எப்படி தெரியுங்கிறேன், இந்த கோர்ட்ல வந்து நீ வந்து பிரதமர் ஆயிருவா ஜனாதிபதி ஆயிருவான்னு எப்படி தெரியும்? ஒன்றும் தெரியாது. ஆனாலும் என்ன செய்யறான்? ஒண்ணுமே இல்லை, வெறும் கோடு தான் இருக்கிறது, இல்லாத ஒண்ணு இருக்குங்கிறான். நீங்க என்ன செய்யறது இல்ல, டேய் கண்ணு காட்டுறான்னு கேட்கணும். ஒருத்தன் ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னான்டா என்ன செய்யணும்? ஒரு டம்ளர் வச்சு குடிங்கிறான். எடுத்து பார்க்குறேன் ஒன்னையுமா காணாம், உத்து குத்து பார்க்குற ஒன்னையும் காணாம், குடிங்கிறான். குடிப்பீங்களா? அட கிறுக்கு பையில என்ன எடுத்தா குடிக்கிறது? குடிங்கிறான். வெறும் டம்ளர் வச்சுக்கிட்டு என்னத்தை குடிக்கிறது? ஒண்ணும் குடிக்கல, காத்த கூட குடிக்க இயலாது. அப்ப டம்ளர் எடுத்துக்கிட்டு காலி டம்ளர் வச்சு குடி குடின்னு சொன்னா குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்க. அப்ப ஏன் கல்லை மட்டும் மாட்டுறீங்க? அப்ப தாயத்தை மட்டும் என்ன மாட்டுறீங்க? தாயத்து தட்டுன்னு போடுறானே, அது மெட்டீரியல் தானங்க. அது செம்பு தகடா இருந்தா செம்பு தகடு, அவ்வளவுதான். செம்பு தகடுல கோடு போட்டிருக்கிறான், இதானே அதுக்கு அர்த்தம். இதுக்கு மேல அதுல என்ன இருக்கு காட்டு. எங்களுக்கு காற்றா உள்ளதை காட்டுனா தான் வாங்குவோம். நம்ம ஒரு பொருளை ஏதாவது செல்போன் இருக்கு இதை பேசலாம்னு சொன்னா காட்ட சொல்றீங்களா இல்லையா? ஆப்ரேட் பண்ணி காட்ட சொல்றீங்கல்ல, வச்சு பேசி ஓகே வாங்கலாம். அப்ப எல்லாத்தையும் பொருள்களை வாங்கினா அப்படி டிஸ்பிளே பண்ணி பாக்குறீங்க. அதுலயும் தாய்மார்களுக்கு கேட்க வேண்டியதுல ஒரு புடவை வாங்க போனா ஒரு நாள் பூரா செலக்ட் பண்றீங்க, அது கலரை பாக்குறீங்க, டிசைனை பாக்குறீங்க, நம்ம தெருவுல யாரும் கட்டாத புடவையா இருக்காங்கிற அளவுக்கெல்லாம் இவ்வளவு கவனம் செலுத்தி என்ன செய்யறீங்க பாக்குறீங்களே. அப்போ ஒருத்தன் வந்து ஒரு பொருள்ல இல்லாத ஒண்ணு இருக்குங்கிறான், அடே ப்ரூஃப் பண்ணி காட்டுறான்னு கேட்கணுமா இல்லையா? அதான் அறிவு. அவன் எவனாவே இருந்துட்டு போறான், அவன் எந்த கொம்பனாவே இருந்துட்டு போறான், நீ என்ன கேட்கணும்? இதுல இருக்குங்கிறீல அது காட்டு எனக்கு. இந்த கயித்தை போட தேவையில்ல மாட்ட சொல்லிடா, அந்த கயிறுல என்ன இருக்கு? கயிறு தாண்டா இருக்குது, கயிறுக்கு மேல என்னவாவது இருக்கு நீ சொன்னால் அதை எனக்கு காட்டு. ஒண்ணு லாஜிக்கா காட்டு, இல்லைன்னா அறிவியல் பூர்வமா ப்ரூஃப் பண்ணி காட்டு, இல்லைன்னா ஐந்தறிவுல உள்ளதை எடுத்து காட்டு. இப்படி வந்து விட்டால் இவங்களுக்கு இந்த ஏழாவது அறிவை கட் பண்ணீங்கன்னு வைங்க, எவனுக்கு ஏமாற மாட்டோம். என்ன விளங்கிருன்னு? ஆறு அறிவு தான் மனிதனுக்கு உண்டு. அந்த ஆறு அறிவு கூட ஒரு லிமிட்ல உள்ள அறிவு தான் நமக்கு. ஆறு அறிவு இருக்கிற என் கண்ணு இருக்கு, கண்ணு இருக்கிற காரணத்தினால நான் வந்து இங்க இருந்துகிட்டு அமெரிக்கா பார்க்க முடியுமா? முடியாது. ஒரு அளவுக்கு தான் பார்க்க முடியும். கண்ணு இருக்கிற என்ற காரணத்திற்காக வேண்டி கண்ணுக்குன்னு ஜூம் பண்ற எந்த அளவுக்கு எல்லாம் ஜூம் பண்ற சக்தியை கொடுத்துருக்கிறானோ அந்த அளவுக்கு என்ன செய்யலாம், பண்ணலாம். அதுல குறைஞ்சபட்ச பார்வை அளவு கூடுதல் அளவுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த கூடுதல் அளவு என்ன இருக்குதோ அதை வேண்டாம் ஒருத்தன் சொந்தம் கொண்டாடலாம். உதாரணமா ஒருத்தன் நாலு நாலு சஃப ஒருத்தனுக்கு பார்க்க முடியும், ஒருத்தன் நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் பார்க்க முடியும், அவனுடைய கண் பார்வையுடைய கூர்மையை பொறுத்து. அதுதான் கடைசி. எது கடைசியோ அதுக்கு மேல ஒண்ணு இருக்குன்னு சொன்னா ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிற மாட்டீங்க. அதே மாதிரி வெளிச்சம் இருந்தா தான் பார்க்க முடியும். இப்ப திடீர்னு கரண்ட் போச்சுன்னா முன்ன உள்ள யாரை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு தான் பார்க்க முடியும், குறிப்பிட்ட வெளிச்சம் இருந்தா தான் பார்க்க முடியும். அந்த வெளிச்சம் கூட ஓவரா போனாலும் பார்க்க இயலாது, குறைஞ்சாலும் பார்க்க இயலாது. கண்ணு பயங்கரமா அடிக்கிறான்னு வைங்க, அந்த ரிஃப்ளெக்ட் ஆகும்போது நமக்கு எதையுமே துல்லியமா பார்க்க முடியாது. அப்படி நம்ம பார்வை பார்வைங்கிற அறிவு இருக்குது, அது கூட ஒரு வரம்புக்கு உட்பட்ட அறிவு தானே, ஒரு வரம்புக்குள்ள நிற்கக்கூடிய அறிவு தானே இருக்கிறது. இந்த செவத்துக்கு பின்னாடி உள்ளது இந்த கண்ணை கொண்டு பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது. அந்த ரூமுக்குள்ள யார் இருக்கான்னு பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்ப நம்முடைய கண்களுக்கு பார்க்கிற சக்தி இருந்தாலும் அது ஒரு வரையறைக்கு உட்பட்ட சக்தி தான். அதை தாண்டி ஒருவனுக்கு இருக்க முடியாது. காதுக்கு கேட்கிற சக்தி இருக்குன்னு சொன்னா அது ஒரு வரையறைக்கு உட்பட்டது தான். இங்க இருந்து கொண்டு டெல்லியில எவனோ பேசுற கேட்க முடியுமா? இது மாதிரி சாதனம் இருந்தா கேட்கலாம். சாதனம் இல்லாம சும்மா கேட்க இயலுமா? சாதனம் இருந்தா நான் தான் கேட்க வேண்டிய, நீ நீயும் கேட்கலாம், உலகமே கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம். இதுக்கு சாமியார் வேண்டியது இல்லை. அப்ப கேட்கலாம்னு ஒரு சாதனம் இருக்குமே ஆனால் அனைவரும் கேட்கலாம். சாதனம் இல்லாமல் கேட்கிறதா இருந்தால் அது முடியுமா? உலகத்தில் உள்ள எது வேண்டாலும் இந்த காதை கொண்டு கேட்க முடியுமா? அவ்வளவு வேணாம். இந்த பக்கத்துல உட்கார்ந்து பேசுறத கூட ரெண்டு பேரும் ஒரு நேரத்துல பேசினா கேட்க முடியுமா? பக்கத்துல தான் இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல எந்திரிக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல கோரிக்கை வைக்கிறீங்க, ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் கோரிக்கை வச்சீங்கன்னு சொன்னா அதுக்கு ரெண்டும் கேட்குமா ஒரு மனுஷனுக்கு? இந்த காதுல நீ சொல்லு, இந்த காதுல நீ சொல்லுன்னு கேட்க முடியுமா? ரெண்டு காதும் சேர்த்து ஒண்ணுதான் கேட்க முடியும். காதுடைய சக்தி இவ்வளவுதான் இருக்கிறது, தொடுறதுடைய சக்தி அவ்வளவுதான் இருக்கிறது. நம்மளை எவ்வளவு லட்சக்கணக்கான பொருள்கள் தொட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒரு அளவை தான் அது கண்டுபிடிக்கும். நீங்க எறும்பு கடிக்குத அந்த அளவுக்கு உள்ளவங்களை கண்டுபிடிக்குமே தவிர அது இல்லாம எத்தனையோ தூசிகள் உங்க மேனியில படுது, அதெல்லாம் உங்க மேனி சொல்லாது. ஒரு அளவுக்கு தான் துல்லியமா என்ன செய்யும், அது கண்டுபிடிக்க இயலும். இதனுடைய சக்தியும் கம்மியாகத்தான் இருக்கிறது. ருசிக்கிறது கூட அவ்வளவு துல்லியமானதெல்லாம் கண்டுபிடிக்க இயலாது. நம்ம நாக்கில் உள்ள ருசி பார்க்கிற நரம்பை விட துல்லியமாக ருசி பார்க்கக்கூடிய ஜீவன்கள் நிறைய இருக்கிறது. நம்ம ஒரு ஏழு எட்டு ருசியை தான் பார்த்திருப்போம், அறுசுவை தான் கண்டுபிடிச்சிருக்கிறான். ஆறு ருசி தான் உனக்கு தெரியும். ஆனா கோடானு கோடு ருசி இருக்கிறது. நம்ம ஆறை தான் கண்டுபிடிப்போம். ஒரு அளவுக்கு ஒரு மாதிரியா இது புளிப்பு, புளிப்புலையே பல வெரைட்டி இருக்குது, அதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது. அவ்வளோ நம்ம நாக்குடைய சக்தி. நுகர்ந்து பார்க்கறது, நம்ம நுகர்ந்து பார்க்கறத விட ஆயிரம் மடங்கு நாய் நுகர்ந்து பார்த்துறேன், அப்படி மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சிருங்க கரெக்டா. அது கூட ஒரு லிமிட்லாம் இருக்கிறோம். அப்ப என்ன வழங்கினே, மனிதனுக்கு இறைவன் ஆறு அறிவை கொடுத்திருக்கிறான். அல்லது இறைவனை நம்பாதவனா இருந்தா ஆறு அறிவு இருக்குது, அதை மறக்க மாட்டான். மனிதனுக்கு இருக்கிறது ஆறு அறிவு. அந்த ஆறுல ஐந்து அறிவு ஒரு லிமிட்டுக்குள்ள நிற்கக்கூடியது, ஒரு லிமிட்ல தான் அது செயல்படும். ஒரு மனுஷன் லிமிட்டுக்கு மேல இருக்குன்னு சொந்தம் கொண்டாடுனா பொய், செவத்துக்கு பின்னாடி உள்ளதை பார்க்கறேன்னு சொன்னா பொய். அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த ஒரு விஷயத்துல தெளிவாருங்க. எந்த ஒரு மனிதனாவது உங்கள்கிட்ட வந்து ஒரு செய்தியை சொன்னால் நீங்க என்ன பார்க்கணும், ஆறுல வருமா, இந்த ஆறில் எதை கொண்டாவது அது நிரூபிக்க இயலுமான்னு பார்க்கணும். நிரூபிக்க இயலாத சொன்னான்னா அவன் ஃப்ராடு, நம்ம ஏமாறுறோம், இதுக்கு மேல ஒண்ணு இப்படி விளங்கிக்கிட்டா சரியா வந்துருமா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யறோம், ஒரு ஜோசியக்காரன் வர்றான், அவன் உனக்கு பத்து வருஷத்துக்கு பிறகு இது நடக்கும்னு சொல்றான், நம்புறான் இவன். ஏன் அவன் கவலையில் இருக்கான்ல, எவனாச்சும் ஒரு ஆறுதல் சொன்னா பரவாயில்லை, அது அந்த மாதிரி இருக்கிறான். அவனுடைய அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு உனக்கு அது நடக்கும் இது நடக்கும்ங்கிறான். சில பேர் ஒரு ஆறுதல் சொல்வதற்காக ஜோசியம் சொல்றான். சில பேர் என்ன செய்யறான்னா பயம் காட்டுவோம், டேய் உனக்கு தலைக்கு மேல தண்ணியில கண்டம் இருக்கிறது, உனக்கு உப்புல கண்டம் இருக்கு, ஏதாவது ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. என்னங்க செய்யறதுமானா அதுக்கு தோஷம் கழிக்கணும், அதுக்கு என்னென்ன பிராயச்சித்தம் பண்ணணும், என்னென்ன பொருளை கொண்டு வா. ஒன்று பயங்காட்டி அவன்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது, இன்னொன்று அவனை சந்தோஷப்படுத்தி அவன்கிட்ட பணம் பறிக்கிறது. பிச்சைக்காரனா இருக்கான்னு வைங்களேன், நீ வந்து ரெண்டு வருஷத்துக்கு நீ பார்ப்பா, பெரிய தொழிலதிபர் நூறு பேருக்கு வேலை கொடுப்பான்னு குஷி ஆயிடுவான். அவனுக்கு சாப்பாடு கொள்ளி நூறு நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிடுவான். அந்த நூறு ரூபாய் இருந்து அவன் வீட்டுல ஒரு நாளைக்கு சோறு திங்கலாம். அதான் மொத்தமே அவன்கிட்ட ஈர்ப்பாவே இருக்கு. சில பேர் இந்த குஷியை சந்தோஷத்தை ஏற்றி விட்டவுடனே இந்த கிறுக்கு பையன் என்ன செய்யறான், நம்ம ரெண்டு வருஷம் எங்க போயிருமாம்ல, இந்தா வச்சுக்க, அஞ்சு ரூபாய்க்கு போல நூறு ரூபாய் வச்சுக்க. அப்ப நம்முடைய அந்த பலவீனத்தை நம்முடைய இயலாமையை பயன்படுத்தி கொண்டு இப்படியாக நம்மள்ட்ட என்ன செய்யறானுவோ ஜோசியம் சொல்ற காட்சியை பார்க்கிறோம். ஒரு கிளியை எடுத்துக்கிறான், அது போய் ஒரு நல்ல ஒரு சீட்டை கடிச்சிட்டு வருது, அதுல ஒரு பழத்தை வச்சுட்டு இவன் பழம் சொல்றான். ஆ உங்களுக்கு கிருஷ்ணர் வந்திருக்கிறாரு, உங்களுக்கு மக்கா மதீனா வந்திருக்குது, உங்களுக்கு வந்து நயன்தாரா வந்திருக்கிறா, இப்படி என்னத்தையாவது எடுத்து படம் வச்சிருப்பான். எல்லாம் வச்சிருப்பானுவோ. ஜோசியம் பார்க்குறோம், எல்லா எல்லா வகையான படத்தையும் வச்சிருப்பான். அது அதுக்கு ஏற்றவாறு என்ன செய்வான், இந்த மாதிரி சினிமா நடிகை படத்தை ஒன்று காட்டி வாழ்க்கை ரொம்ப கவர்ச்சியா இருக்கும் உங்களுக்கு, பயங்கரமா இருக்குன்றாங்க. இப்படி என்னத்தையாவது ஒன்றை காட்டி சம்பந்தப்படுத்தி இப்படி பேசினோடனே நம்ம என்ன செய்யணும், இந்த கிளிக்கு இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம், இந்த படத்துக்கு நான் நான் கவர்ச்சியா இருக்கிற என்னப்பா சம்பந்தம், இது ஒரு படம், இதுக்கும் எனக்கும் என்ன மேட்ச் பண்றதுக்கு என்னப்பா இருக்குது, இது என்ன கண்ணாலே ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே, காதலையும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே, அறிவுக்கும் ஏ ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குன்னு என்னமா கேட்டோமா? அப்ப நம்ம என்ன வழங்கணும், இதுதான். இதை ஒண்ணு சரி பண்ணுங்க. மனிதனுடைய அறிவு ஒரு எல்லைக்கு உட்பட்டது. அந்த எல்லைக்கு உட்பட்ட ஒரு அறிவை ஒருவன் சொந்தம் கொண்டாடினால் அவன் ஃப்ராடு. அவன் எவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தாடி வைத்திருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தலைப்பாகை கட்டியிருந்தாலும் சரி, எவ்வளவு வகையான அந்த காவிகளை போட்டிருந்தாலும் சரி, எத்தனை ஜபமாலைகளை கழுத்தில் மாட்டிக் கொண்டிருந்தாலும் சரி, காடோ செடியோ என்று உட்கார்ந்து தவமே செஞ்சு கொண்டிருந்தாலும் சரி, இது இது ஆறுல வருமான்னு பாருங்க. ஆறுல வராத ஒன்றை நம்பக்கூடாது. ஆறுல ஆறு விஷயத்துல எனக்கு நிரூபிச்சு காட்டு, அப்ப நான் நம்புறேன். இப்படி சொல்லக்கூடியவர்களாக இந்த மக்கள் இருப்பார்களே ஆனால் இவன் எல்லாம் தலைய தலையெடுத்திருக்க முடியுமா? எத்தனை வகையா இந்த மக்களை வந்து ஏமாத்துறான். அருள் வாக்குறான் ஒருத்தன் என்ன செய்யறான், தண்ணி அடிச்சு போட்டு ஆடிக்கிட்டு அருள் வாக்கு சொல்றேன். அவனே தண்ணியில இருக்கான், போதையில இருக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு அருள் வாக்கு சொல்றேங்கிறான். அதை போய்கிட்டு மக்கள் என்ன பண்ணுது, அவன்கிட்ட இந்த அருள் வாக்கு சொல்றவங்க இருக்காங்க, பல வெரைட்டி இருக்கிறானுவோ. அருள் வாக்கு சும்மா நாகரிகமா சொல்றவனு இருக்கிறான். அதாவது தண்ணி அடிச்சுட்டு காரி துப்புவான், அதை வாங்கிட்டு போவாங்க. பூன்னு காரி துப்புனா அப்படி ஏந்திக்கிட்டு என்ன செய்வான், மூஞ்சில வரைக்கிட்டு போறான். என்னது, ஆ சாமி வந்து காரி துப்பிட்டார்ல, செருப்பை கழட்டிட்டு அடிச்சாலும் வாங்கிட்டு போறாங்க. சிரிக்கிறதுக்கு சொல்லலை, நிஜமா.
நிஜமாவே பொம்பளை எல்லாம் குப்புற படுக்க போட்டு செருப்புனால முதுகுல மிதிச்சுட்டு போறான். பத்து பதினஞ்சு பொம்பளை படுத்து கிடக்கிற ஆளுவோ அவன் என்ன செய்யறான், செருப்பை போட்டுக்கிட்டு முதுகுக்கு மேல நடக்கிறான், இவன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். என்னது அதுல என்னமோ அவர் பவர் செலுத்துறாராம். அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வருது? அடே நீ முதுகுல என் முதுகுல ஏறி மிதிக்கிறதுக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம் யாரா கேட்டோமா? நீ ஒரு மனுஷன் தானடா. நான் கேட்கிற முதல்ல நீ உனக்கு எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை டெஸ்ட் பண்ணுவா. என்ன பண்ணணும்? இதுக்கெல்லாம் மேல இல்லை நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நாங்கள் ஞானிகளா இருக்கிறதுனால எங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குது அப்படின்னு ஒருத்தன் உங்கள்கிட்ட சொந்தம் கொண்டாடினால் அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அதை சோதிச்சு அறியணுமா இல்லையா? சோதிச்சு பார்க்கணும். என்ன சோதிச்சு பார்க்கணும்? இங்க வாங்க ஐயா சாமியாரங்க வாங்க, எங்க கண்ணை விட உங்க கண்ணு கூர்மையானது தானே, எங்க காதை விட உங்க காது கூர்மையானது தானே, எங்களை விட உங்களுடைய ஆற்றல் அதிகமாக உள்ளது தானே, உங்களுக்கு ஏழாவது அறிவு இருக்குது தானே, உங்களுக்கு ஞானக்கண் இருக்குது தானே, அதை வச்சு என்ன செய்வோம்? இப்ப நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். என்ன டெஸ்ட் பண்ணுவோம்? பத்து வருஷத்துக்கு பிந்தி நான் பணக்காரனா போறேன்னு சொல்றீங்கல்ல, அதை விட்டுருங்க, இன்னைக்கு எனக்கு என்ன கிடைக்குன்னு சொல்லுங்க. எப்படி கேட்கணும்? அவன்கிட்ட கேட்கணும், நீ பத்து வருஷத்துக்கு பிந்தி எனக்கு வர்றதை சொல்றீல, அப்ப பத்து வருஷத்துக்கு பிந்தி வர்றது உனக்கு தெரியும்னு சொன்னா ஒரு பத்து மணி நேரத்தில் உள்ளதை உனக்கு ஈஸியா சொல்லலாம்ல. இப்ப நம்ம நைட்டு பத்து மணியில இருக்கோம்னு சொன்னா காலை பத்து மணி வரைக்கும் எனக்கு என்னடா எனக்கு என்ன நடக்குன்னு சொல்றான். எனக்கு தலைவலி வருமா, வயிற்று வலி வருமா, நான் எத்தனை ஒண்ணுக்கு போவேன், எத்தனை வெளிக்கு போவேன், என்ன சாப்பிடுவேன், எனக்கு என்ன வருமானம் வரும், என் மனைவியோட சந்தோஷமா இருப்பானா இருக்க மாட்டேனா, ஒரு பத்து மணி நேரத்துல எனக்கு உள்ள விஷயத்தை நீ சொல்றான்னு கேளுங்க. சொல்ல முடியாது. நான் என்ன கேட்கிறேன், பத்து வருஷத்தை சொல்றவனுக்கு பத்து நிமிஷத்தை ஏன் சொல்ல முடியல? பத்து மணி நேரத்தை சொன்னா பதினோராவது மணிக்கு வெளுத்து போயிடும். என்ன வெளுத்துறேன்? இவன் சொன்னா ஒண்ணுமே நடக்காது. பத்து மணி நேரத்துல உனக்கு இருநூறு ரூபா கிடைக்கும்ட்டான். கிடைக்கலன்னா செருப்புகள் கிடைக்குமா இல்ல? அவனை கட்டி வச்சு, ஏய் இரநூறுவா கிடைக்க முடியல, கட்டி வச்சாச்சு, எனக்கு இரநூறுவா கிடைச்சா நீ தப்பிச்ச, இரநூறுவா கிடைக்கலன்னு வச்சுக்க நடக்கிறது வேறன்னு சொல்லி ஆளை பிளாக் பண்ணி வச்சிருவோமா இல்லையா? அதனால குறைஞ்ச டயத்துக்கு சொல்ல மாட்டான். பத்து வருஷத்துக்கு பிறகு நடக்கும்னா அவனை கட்டி வச்சு சோறா விட முடியும்? பத்து வருஷத்துக்கு பிறகு அவன் இருப்பானா? நம்ம செக் பண்ண முடியாது. பத்து வருஷத்துக்கு பிறகு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு, நாலு வருஷத்துக்கு பிறகுன்னு சொன்னானேயானால் அவன் சொல்வது சரியா தவறான்னு எப்படி நீங்க செக் பண்ணுவீங்க? நாலு வருஷம் பத்து வருஷத்துல உலகம் எங்கெங்கேயோ போயிடும், இவனே இருக்க மாட்டான், இந்த சாமியார் வேற கிரேடுக்கு எங்கேயோ மாறி போயிருப்பான். அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளால் கண்டுபிடிக்க இயலாது. இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா பயலுமே எங்கேயோ உள்ளதான் சொல்லுவான். என்ன சொல்ல மாட்டான்? இன்னும் இப்ப என்னன்னு சொல்றா, நாளைக்கு என்னன்னு சொல்றான்னு கேட்டு பாருங்க. நாளைக்கு எனக்கு என்ன கிடைக்கும் அதை சொல்லு, சொல்ல தெரியாது. அவ்வளவு வேணாம், உங்களுடைய கையில ஒரு நாலனாவை மூடி வைத்துக் கொண்டு, இருபத்தஞ்சு பைசா மூடி வைத்துக் கொண்டு இதுல என்ன இருக்குன்னு கேளுங்க. செவத்துக்கு பின்னாடி உள்ளதை சொல்றீங்கள, அமெரிக்காவில் உள்ளதை சொல்றீங்கள, ஆடு காணா போச்சுன்னு சொன்னா கும்பகோணத்தில் நிற்கிதுமா. இங்க இருந்துட்டு என்ன செய்வான், மை போட்டு பார்த்துட்டு உங்க ஆடு கும்பகோணத்தில் நிற்கிது. பொண்ணு காணா போச்சுன்னா அதான் சொல்லுவாங்க, மாயவரத்தில் நிற்கிது பஸ் ஸ்டாண்ட்லன்றுவாங்க. நீங்க மாயவரத்துக்கு போனீங்கன்னா அங்கே இருக்காதா? அதுக்கு வேற டைலாக் போடுவாங்க. நான் சொல்லும் போது அங்கே இருந்துச்சு, நீ போறதுக்குள்ள மாறி போயிருச்சு, மறுபடியும் தான் மை போட்டு பார்க்கணும். இவன்ட்ட மை போட்டு மை போட்டு போறதுக்குள்ள மாறிக்கிறோம். அப்ப நான் என்ன கேட்கிறேன், இங்கே உட்காந்துக்கிட்டு மாயவரத்தை பார்க்குற, இங்கே உட்காந்துக்கிட்டு மானாமதுரையை பார்க்குற, நீ இதை பார்த்து சொல்றா, இதுல என்ன இருக்கு? உனக்கு சக்தி இருக்குங்கிறீல, உனக்கு அடிஷனல் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு சொல்றீல, அந்த எக்ஸ்ட்ரா பவரை நீ மாயவரத்தில் நீ காட்டாம இந்த கையில் நான் மூடி வைத்திருக்க, அதுல நாலு நாள் எட்டு நாள் இந்த இதெல்லாம் தெரிஞ்ச சாமான் வைக்கக்கூடாது, கற்பனை பண்ணா ஒரு சாமான் வச்சுக்கணுமா. சும்மா அது தற்செயலா நாலு நாள்னு சொல்லி விடுவாங்க. காசு ஐம்பது நாள் இதுக்குள்ள வைக்க அவ்வளோதான் வைக்க முடியும், பூசணிக்காய் இதுக்குள்ள வைக்க முடியும், சின்ன பொருள் காசு தான் வச்சிருப்பான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு பொருள், சின்ன பொருளை ஒரு புளியங்கொட்டை எடுத்து வச்சுக்கிறேன், புளியங்கொட்டை வச்சிருப்பான்னு இவனு கற்பனை பண்ண முடியாது. அப்ப அது மாதிரி வச்சு என்னடான்னு கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது, முழிப்பான். ஏன்டா உனக்கு தான் கண்ணு எங்க கண்ணை விட பெரிய கண்ணு தானடா, உனக்கு தான் ஏழாவது அறிவு ஒன்று இருக்கிறடா, அந்த ஞான கொண்டை கொண்டு ஊடுருவி பார்க்க வேண்டியதுனடா, பார்த்து இதுல நீ புளியங்கொட்டை ஒன்று வைத்திருக்கிறாய்ன்னு சொல்ல இயலுமா உன்னால? அப்ப என் கைக்குள்ள மூடி வச்சிருக்கிறது என்னன்னு சொல்ல இயலன்னு சொன்னா நீ என்ன பத்து வருஷத்துக்கு முந்தி எனக்கு சொல்ல போச்சு, இருபது வருஷத்துக்கு முந்தி எப்படி சொல்ல போச்சு, இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளதை பத்தி நீ எப்படிப்பா சொல்ற? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இப்படியாக நம்ம இதான் டெஸ்ட் பண்றது என்பது. ஒரு மனிதன் சொல்வதில் அவன் எதுக்கு சொந்தம் கொண்டாடுகிறானோ, எந்த அறிவுக்கு சொந்தம் கொண்டாடுகிறானோ அந்த